ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வார் பகர்மந்தனார் முத்தோர் முக்ஷிய மாமிருதாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று ஏகாதசி விரத நாள், சுப முகூர்த்த நாள், கார்த்திகை 3வது சோமவாரம் விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம் மரகதாம்பாள் சமேத ஸ்ரீ மார்க்கபந்தீஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் கார்த்திகை மாதம் 15ஆம் நாள். இன்று மதியம் 2:36 வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று இரவு 7:52 வரை ரேவதி நட்சத்திரமும் அதன் பின்னர் அஸ்வினி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:14 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ளது. இன்று பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, அனுகூலமான நாள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கெல்லாம் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சில நேரத்தில் ரிசல்ட்ஸ் இமீடியட்டாக வரும், சில நேரத்தில் கொஞ்சம் டைம் ஆகும். பட் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பிடித்தமானவர்களை சந்திப்பீங்க. இஷ்டமான சில விஷயங்களை பண்ணுவீங்க. கலைஞர்களுக்கு சினிமா சின்னத்திரையாக இருக்கலாம், இல்லை இசைக்கலைஞர்களாக இருக்கலாம், நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்குங்க. வரவேண்டிய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனை வியாபாரிகளுக்கு குறையும். சொந்தமாக ஒரு இடம், நிலம், பூமி, காணி வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் சம்பந்தமான விஷயங்களை ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். சுபகாரியங்களில் பங்கு பெற்றுவீர்கள். உங்கள் நண்பர்களை சந்திப்பீங்க, சொந்த பந்தங்களை சந்திப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
சந்திர பகவானை உச்சமாக கொண்ட ரிஷபராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கெல்லாம் போகாதீங்க. ஃப்ரீ கன்சல்டிங்கெல்லாம் இன்றைக்கி வேல்யூவே கிடையாது, அது யாராக இருந்தாலும் சரி. மாணவர்களை பொறுத்தவரையில் நன்மையும் தீமையும் கலந்த நாள். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுதும் கவனம் தேவை. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கை தேவை. அதே மாதிரி ஃபோனில் ஸ்கேம்ஸ்லாம் மாட்டிக்காதீங்க. டிஜிட்டல் அரெஸ்ட், அதே மாதிரி பின் நம்பரை யார்ட்டையும் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நகைக்கடை, அடகுக்கடை, jewellery shop, gold silver business செய்பவர்கள், மணி சேஞ்சர், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ட்ராவல் ஏஜென்சி நடத்துபவர்கள், ட்ராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆண்கள் ஆரோக்கிய விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பெண்களை பொறுத்தவரையில் பணம் விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய நாள், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. தாமரை பூவால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் எந்த ஜாப் பண்ணாலும் அதில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாள். கிரகங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு பெரிய டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா நல்லா உட்காந்து அனலைஸ் பண்ணுங்கள், மைண்ட் மேப்பிங் பண்ணுங்கள், யாரோட டிஸ்கஸ் பண்ணணுமோ டிஸ்கஸ் பண்ணி நல்ல டிசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் குறிப்பாக IT, BPO, call centre, telecom செக்டரில் வேலை செய்கிறவங்க, ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமான துறையில் பணியாற்றுபவர்கள், மீடியாவில் பணியாற்றுபவர்கள், டிவி, ரேடியோ, சோஷியல் மீடியா இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதியாதுங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
கடகராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குறிப்பாக உறவுகளிடம் விட்டு கொடுத்து போங்க, தப்பு கிடையாது. ஈகோ பார்க்காதீங்க. வீட்டில் சில சேஞ்சஸ், மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. பட்ஜெட்டை பாருங்கள். எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வாங்கணும், எனக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் மனசு சொல்லும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலமாக இருக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ரயில்வே சம்பந்தமான துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவி உட்கார்ந்து சில முக்கியமான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு எடுப்பீங்க. நல்லதுக்கு தான். பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வீர்கள். ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு மனசில் ஓடும் சில பெண்களுக்கு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மீனாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சிம்மராசி அன்பர்களே, பூரம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமை, நிதானம், அமைதி தேவை. சில பேருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். கேது வேற உங்களோட ராசியில் உட்காந்துருக்காரு. சில விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்காது, கொஞ்சம் இழு இழுபறி தான் நடக்கும். ஆன்மீக நாட்டம் மட்டும் அதிகரிக்கும். எனக்கு இந்த சாமியை கும்பிட்டா கொஞ்சம் மனசில் தெம்பு வரும், உற்சாகமாக இருப்பேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், யோகா ட்ரெயினராக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே சில நுவான்சஸ், நெளிவு சுழிவை கற்றுப்பீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் தான் வாழ்க்கையில் பெரிய ஒரு டீச்சர். என்னதான் MBA படித்தா என்ன, MCA படித்தா என்ன, MTech படித்தா என்ன, அந்த எக்ஸ்பீரியன்ஸில் வர்ற இதே தனி. விவசாயிகளுக்கு ஏற்றம் இறக்கம் உள்ள நாளாக இருக்கும். டிரைவிங் பண்ணும்பொழுது கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷனோட இருங்க. முடிந்தால் இரவு நேர பிரயாணம், பயணத்தை நீங்கள் தவிர்ப்பது நல்லது, unless it is an emergency. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூரிய பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத சில செலவுகள், அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் வந்து சேரும், ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் வந்து சேரும். பெண்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ஆண்களை பொறுத்தவரையிலே மன உறுதியுடன் இருக்க வேண்டிய நாள். இது நடக்கும் அப்படின்னு தைரியமாக நம்புங்க, நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்கள் சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க. ஆடிட்டிங் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட் சம்மந்தமான வேலையில் இருப்பவர்கள், அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன், HR சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரபலமானவர்களின் சில நட்பால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். சினிமாவில் நான் சாதிக்கணும், சின்ன திரையில் சாதிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாள். சில வாய்ப்புகள் கிடைக்கும், சில லிங்கில் அது வந்து சேரும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்கள் கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு காலபைரவருக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி என்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். அதாவது அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து சேரும். குறிப்பாக இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்பு துறையில் இருப்பவர்களுக்கு வந்து சேரும். நன்மைக்குன்னு எடுத்துக்கங்க, உங்களை ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு சான்ஸ். ஸோ ஃப்யூச்சரில் ஒரு பதவி உயர்வு, அதுக்கு வந்து உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புது கடன் விஷயத்திலும் எச்சரிக்கை தேவை. வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். தந்தையுடன் மோதல் போக்கு வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. இவ்வளோ உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கிறார். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஆன்மீக பொருட்கள், பூஜை பொருட்கள், நாட்டு மருந்து கடை வச்சுருக்கவங்க, துணிக்கடை, ஜவுளி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பால் சம்மந்தப்பட்ட டெய்ரி சம்மந்தமான ப்ராடக்ட்ஸ், மில்க் ப்ராடக்ட்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. விருச்சிக ராசி என்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கின்றன. 10 ரூபா வந்தால் 10 ரூபா செலவு, என்ன பண்ணுறது? ஸோ அதனால் தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ், செலவுகளை வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க. டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுவார்கள், அதே மாதிரி chemical, iron, steel, scrap items சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் டெலிகாலராக இருப்பவர்கள், ரிசப்ஷனிஸ்ட், ரிசர்வேஷன் சம்மந்தமான கிளார்க், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருப்பவர்கள், கம்பெனியில் பாஸுக்கு செக்ரட்டரியாக இருப்பவர்கள், பிஏயாக இருப்பவர்கள், பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருப்பவர்கள், இப்படிப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். காதல் சிலருக்கு கசக்கும். என நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. வில்வம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு அப்படி இப்படி தான் இருக்கும். குறிப்பாக அரசாங்கம், அரசு சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர்ற மாதிரி இருக்கும். இந்த வேலை ஈஸியாக நடந்துட்டுது என்ன. கலைஞர்களை பொறுத்தவரையில் சில வாய்ப்புகள் கை நழுவி போகும். மாடலிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருக்கிறவங்க, அதே மாதிரி கோரியோகிராஃபி செய்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக, பியூட்டிஷியனாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாலை நேரத்தின் பின்னர் நண்பர்களால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். விரும்பியவர்களுடன் சந்தோஷமாக இருப்பீங்க. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். கமிஷன் ஏஜெண்டாக இருப்பவர்கள், மண்டி நடத்துபவர்கள், புரோக்கரேஜ் செய்பவர்கள், ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் வெள்ளை நிற புஷ்பம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மகர ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். காதல் விஷயத்தில் கவனம் தேவை. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போகணும். லாங் டேர்மை யோசிங்க, ஷார்ட் டேர்மை யோசிக்காதீங்க. விவாகரத்து, டைவர்ஸ் சம்மந்தமான விஷயங்களில் சில பேருக்கு எதிர்பார்த்தபடி இருக்காது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி, அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிங்க. நம்முடைய லைஃப் தான் முடிஞ்சு போச்சு, அவங்களாவது நாளைக்கு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் பாசிட்டிவாக அதை எடுத்துக்கணும். தாயுடன் மோதல் போக்கு வேண்டாம். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது பிளானிங் பண்ணுவீங்க, புது ஸ்ட்ராட்டஜி உட்காந்து யோசிப்பீங்க. மாணவர்கள், குறிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், இல்லை கோர்ஸ் படித்து முடிச்சுட்டு அடுத்ததாக ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு கோர்ஸ் பண்ணலாம், ஒரு லாங்குவேஜ் கோர்ஸ் பண்ணலாம், இல்லை இன்றைக்குள்ள ட்ரெண்ட் படி புதுசாக ஏதாவது கோர்ஸ் பண்ணலாம், ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோ, மெஷின் லேர்னிங்கோ, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோ, இந்த மாதிரிலாம் மனசில் ஓடும். உங்களுடைய கேரியருக்கு எது சூட்டபுளாக இருக்கும் ஃப்யூச்சரில் அப்படின்னு முடிவு பண்ணி பண்ணுறது நல்லது. வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி தேவி வழிபாடு. கல்விக்கு உகந்த அம்பாள். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு, அன்எக்ஸ்பெக்டட் அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் வந்து சேரும். அது சுபவீரிய செலவாக மாற்றிக்குங்க. இப்போ ஒரு மொபைல் ஃபோன் வாங்க போகிறீங்க, ஒரு பட்ஜெட்டோட போவீங்க. ஒரு 20,000 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்க போகிறீங்கன்னா 20ங்கிறது மேபி ஒரு 22க்கு போகலாம். அதுக்காக 30,000 ரூபாய்க்கு வாங்காதீங்க. எப்போவுமே ஒரு கண்ட்ரோலுங்கிறது இருக்கணும். Self control is very very important in life. Self control இல்லைன்னா வாழ்க்கையில் ஒரு லெவலுக்கு மேலே முன்னேறது கஷ்டம். That is the reality. Share market ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். பெண்களை பொறுத்தவரையில் வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஆண்களை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் செய்வோருக்கு நன்மைகள் தரக்கூடிய நாள். ஃப்ரான்ச்சைசி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ளே வரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. பானகம் நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
மீனராசி அன்பர்களே, உறவுகளால் சில பிரச்சனைகள் வரக்கூடிய நாள். உறவுங்கிறது ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை வெளியிலையா இருக்கலாம், ஈவன் ஆஃபீஸில் கூட கலீக்ஸ் கூட இன்றைக்கி சில பேருக்கு உறவாக இருக்குது. ஸோ அதனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். Mutual understanding is very important in life. தந்தை உடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், clinic, pharmacy, medical stores, laboratory, scanning centre, home care service பண்ணுபவர்கள், மெடிக்கல் எக்யூப்மெண்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஃபார்மா கம்பெனி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் நல்ல சிந்தனை வளரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. நன்றி, வணக்கம்.